பியூர் மில்க் தான் நீ கொடுக்கணும்னு ஒரு உத்தரவு போட வேண்டியதானே, ஜீவோ இஷ்யூ பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ண முடியல? இதை சொன்னால் Annamalai வடநாடு கூலின்றீங்க. அவர் டெய்லி வருவார், ஒரு மேக்கப் போடுவார், ரெண்டு ரிப்பனை கட் பண்ணுவார், காணொலி காட்சியில் பண்ணுவார். அதே ரிப்பனை ஒரே நாளில் கட் பண்ணிட்டு போக வேண்டியதானே. அப்புறம் விளம்பர மாடல் அரசு, திராவிட மாடல் வெறும் விளம்பர மாடல் அரசுன்னு Annamalai சொன்னால் ஏன் கோச்சிக்கிறீங்க? அப்புறம் ஒரு முதலமைச்சர் பென்சிலு, சோப்பு டப்பா, சீப்பு டப்பா, ஜாமெட்ரி பாக்ஸ் ஒரு முதலமைச்சரை வச்சு விழா நடத்திட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சரோட டைம் இது மாதிரி ரிவ்யூ பண்ணி Annamalai தான் வடநாட்டு கூலி, அம்மா அன்புமணி தென்னாட்டு கூலியா?
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அதிமுக முன்னாள் நிர்வாகி aavin vaithiyanathan அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தமிழ்நாட்டில் Annamalai யின் செயல்பாடுக்கு மத்திய பாஜக அரசு மிக
மத்திய பாஜக அரசே இல்லை, மக்களே மக்களே Annamalai க்கு பெருமளவுக்கு ஆ ஆதரவாளராக மாறிட்டு வராங்க.
சப்போர்ட்டா இருக்குன்ற மாதிரி. ம்
அதை தான் சொல்ல வரேன். அப்படி சொன்னால் தான் வடநாட்டு கைக்கூலின்ற ஒரு அமைச்சர் இவன் ஒரு பாலை ஏன்டா மூடுறீங்க, அந்த பச்சை பாலை தாராளமாக கொடுக்க வேண்டியதானே, வேணும்னா விலை கூட ஏற்றிக்க, நஷ்டம்னா நீங்கள் செய்த தப்பு தான், திமுக செய்த தப்பு தான், இருந்தால் கூட ஒரு மூணு ரூபா மக்களே தயாராகிறாங்க விலை ஏற்றி கொடுத்து வாங்கிறதுக்கு. அந்த பாலை ஏன் அபாலிஷ் பண்ணுங்க, ஒரு பிராண்டை ஏன் க்ளோஸ் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறோம். கர்நாடகாவில் அந்த பிராண்ட் இருக்குது, அவன் தமிழ்நாட்டு குஜராத்தில் அந்த பிராண்ட் இருக்குது, குஜராத்துக்காரன் இங்கேருந்து வந்து விற்கிறான் தமிழ்நாட்டில், நந்தினி மில்க் இங்கேருந்து வந்து விற்கிறான். எல்லா ப்ரைவேட் பிராண்டரும் சரி, நீங்கள் இந்த பால் வரத்துக்கு ஆவின் மட்டுமா இவர் அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இவர் ஆவின் மட்டும் அமைச்சரா? மாடு மடியில் கறக்கிற ஒவ்வொரு மா மாட்டு வரைக்கும் இவர் தானே அமைச்சர். மற்றவங்களாம் அதிக கொழுப்பு சத்து பா பாலை கொடுக்க முடியும் போது தனியார்லாம் கொடுக்கும் போது உங்களால் ஏன் கொடுக்க முடியல? ஏன் இதே நந்தினி பாலை நிறுத்து, இல்லை இதே அமுல் பாலை நிறுத்திப்பாரு, பச்சை பால் விற்கக்கூடாது, அதெல்லாம் கொழுப்பு அதிகமானது, செறிவூட்டப்பட்ட கொழுப்பு, பியூர் மில்க் தான் நீ கொடுக்கணும்னு ஒரு உத்தரவு போட வேண்டியதானே, ஜீவோ இஷ்யூ பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ண முடியல? இதை சொன்னால் Annamalai வடநாடு கூலின்றீங்க. வடநாடு தென்ன கூலி இல்லைன்னா வடநாடு தென்னாடு. இன்றைக்கி வடநாடு கூலி இல்லைன்னா இன்றைக்கி நாட்டில் ஒருத்தவனும் தமிழ்நாட்டில் ஒரு இது ஒரு ஹோட்டல் இயங்காது, ஒரு ஃபேக்ட்ரி இயங்காது, ஆவினே இயங்காது. அதுதான் நிலமை உள்ளபடி. வடநாட்டு கூலி இல்லைன்னா எங்கே எங்க எதுவுமே புரிஞ்சிக்காமல் நிர்வாகத்தை பற்றி கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆகுது அவர் அமைச்சர் பொறுப்பேற்று நிர்வாகத்தை பற்றி இன்றைக்கி வரைக்கும் ஒரு புரிதலே இல்லாமல் ஒரு அமைச்சர் சொ பேசிட்டு திரியிறாருன்னா மாண்பு முதலமைச்சர் கூப்பிட்டு அவரை கண்டிக்கணுமா இல்லையா? என்ன நடக்குது அங்கே பிரச்சனை? அவர் டெய்லி வருவார், ஒரு மேக்கப் போடுவார், ரெண்டு ரிப்பனை கட் பண்ணுவார், காணொலி காட்சியில் பண்ணுவார். அதே ரிப்பனை ஒரே நாளில் கட் பண்ணிட்டு போக வேண்டியதானே. டெய்லி அவர் ஷூட்டிங் ஷூட் நடத்தணும், அவருக்கு ரெண்டு ரிப்பனை கட் பண்ணுவார், ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுப்பார், அவர் போயிடுவார். இப்போ இந்த நிர்வாகத்தை யார் பார்க்குறது? புரியுதாம்மா? கலைஞர்லாம் அப்படி கிடையாதும்மா. நம்ம அவர் எதிர்கட்சியாக இருந்தால் கூட அன்றைய நிர்வாகம் அன்றைக்கி நடக்கும். இந்த ரிப்பனை கட் பண்ணி ஃபோட்டோ காணொலி கொடுத்து டெய்லி அது ரெண்டு ரெண்டு எலெக்ஷன் வரைக்கும், இப்போ பிப்ரவரி மாதம் வரைக்கும், மார்ச் வரைக்கும் டெய்லி ரெண்டு காலில் ஒரு க- காணொலி காட்சி தர த- திறந்து விடுவார். தோகர கோட்டுப்புறத்துக்கு நேரம் வந்து திறக்க மாட்டாராம்.
திராவிட மாடல் ஆட்சின்றவாங்க இது ஒன்று.
ஆ தோகர கோட்டுப்புறத்தில் பிரிட்ஜு திறக்கிறதுக்கு நேரம் வர மாட்டாங்களாம்.
ம்.
தோ இது இது இருக்குது பாருங்க, தரமணியில் தரமணியில் நேற்று போன வாரம் you turn பண்ணாங்களே, தரமணிக்கும் கோபாலபுரத்துக்கும் எவ்வளோ தூரம்? இல்லை தரமணிக்கும் அவர் இருக்கிற சென்ட் ஆஃப் ரோடுக்கும் எவ்வளோ தூரம்? நேராக வந்தால் தானே கொள்கை நிறையமாக இருக்குது, ரோடு எப்படி இருக்குதுன்னு தெரியும். அதை வந்து செக்ரட்டேரியட்டில் வந்து ரிப்ப அதில் க கட் பண்ணால் என்ன தெரியும் உங்களுக்கு? இதோ சொல்லுமா, தரமணியில் ஐட்டு டைட்டில் பார்க்கு ராஜீவ்காந்தி சாலையில் இருக்கிற அந்த பா- பாலம் போன நாலு நாளைக்கு திறந்தாங்க. இதை கூட நேராக வந்து திறக்க முடியாத ஒரு முதலமைச்சர்.
சாலைகள் அவ்வளோ மோசமாக இருக்குன்றதுனால வரலையா?
தெரியல, மழை குண்டும் குழியுமா உங்க இவங்க எல்லாரோட கதையும் தெரிஞ்சிடும். வெட்ட வச்சு முதலமைச்சர் கேள்வி கேட்பார்ல, ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டுருக்காரு, சா சா ரோடே சரியில்லப்பா அப்படின்னு. இப்படி இவர் இந்த வெளியில் வந்தாலும் இதை சொல்ல போறாரு, அங்கேயே வச்சு திறந்துட்டா சொல்ல மாட்டாங்க. வெளியில் வராமல் ராஜீவ்காந்தி சாலை எங்கே இருக்குது, ஓல்டு இங்கே இருக்குது நம்ம தரமணியில், அங்கே ஒரு பிரிட்ஜு திறக்கிறாரு. இதுக்கு வந்து செக்ரட்டேரியட்டுக்கு போகிறாரு. அதை விட தா சென்டாப் ரோட்லேருந்து செக்ரட்டேரியட் தூரம், அங்கே போய் திறக்கிறாரு காணொலி. அதே நேரம் வந்து திறந்தா என்ன சொல்லுங்கம்மா, எனக்கு தெரியல. இல்லை, அம்மா வந்து மெட்ரோ ரயிலுக்கெல்லாம் எத்தனையோ இடத்துல வந்து வந்து கொடியேற்றி திறந்துருக்காங்க.
நேயர்களுக்காக.
ரயில்வே ஸ்டேஷனில் அம்மா இது வரைக்கும் அவங்களுக்கு உடல் நல முடியாமல் கடைசி இதில் எப்படி கடைசியாக ஒரு நிகழ்ச்சி கூட அந்த மெட்ரோ ரயில் நிகழ்ச்சி தான் அம்மா வந்து கலந்துட்ட நிகழ்ச்சி. உடல் நலம் முடியாமல் இருக்கும்போது கூட அவங்க வந்து இது பண்ணுறாங்க. உங்களுக்கு நல்லா தானேப்பா இருக்கிறீங்க நீங்கள். நீங்கள் வேணா பாருங்கள், டெய்லி ரெண்டு பாலம் திறப்பாங்க, அதுவும் மொத்தமாக ஒரே நாள் திறப்பாங்க. அதுக்கு ஒரு ஷூட்டு, அதுக்கு ஒரு செய்தித்துறை எல்லாம் நடக்கும். அப்புறம் விளம்பர மாடல் அரசு, திராவிட மாடல் வெறும் விளம்பர மாடல் அரசுன்னு Annamalai சொன்னால் ஏன் கோச்சிக்கிறீங்க? உண்மை தானே சொல்கிறாரு. பத்து பால் எப்படி டிவி காணொலி தான் திறக்க போகிறீங்க? ஒரே நாளில் பத்து பால் தான் திறந்து போங்க. என்னம்மா நான் கேட்கறது தப்பா ரைட்டா நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இதை நான் கேட்கல, அண்ணா Annamalai தான் கேட்குறாரு. Annamalai கேட்டால் கோச்சிக்கிறீங்க, பொதுமக்களும் இதை தான் கேட்குறாங்க.
அப்போ
ஏதோ அவர் மட்டும் கேட்குறான்னு நினைக்காதீங்க. டெய்லி வராரு, காலையில் வந்து நல்லா மேக்கப் போட்டுன்னு வந்து ரிப்ப க க க காணொலியில் செக்ரட்டரியில் ரெண்டு பாலத்தை திறக்கிறாரு. அப்புறம் ஒரு முதலமைச்சர் பென்சிலு, சோப்பு டப்பா, சீப்பு டப்பா, ஜாமெட்ரி பாக்ஸுக்கு ஒரு முதலமைச்சரை வச்சு விழா நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் எஜுகேஷனில் ஒரு அஹ், முதலமைச்சரோட டைமு இது மாதிரி ரிவ்யூ பண்ணி இது மாதிரி ஒரு ஆவின் நிறுவனத்தை மீட்டெடுக்கணும். இதுக்கு என்ன பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவ்வளோ அரசியல்வாதி சொல்கிறாங்க, எல்லாமே Annamalai சொன்னால் தப்பு. இது அன்புமணி ராமதாஸ் உங்கள் கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தானே. உங்களுக்கு இப்போ நெருங்கிய ஜி கே மணியும் ஆ, அன்புமணி நெருங்கிய நெருக்கத்தில் தானே இருக்கிறீங்க. அவரே சொல்கிறாரு பச்சை பால் அபாலிஷ் பண்ணாதீங்கப்பான்னு, அவரே குரல் கொடுக்குறாரு. Annamalai தான் வடநாட்டு கூலி, அம்மா அன்புமணி நான் தென்னாட்டு கூலியா? அவரே ஆமா குரல் கொடுக்குறாரு.
கண்டிப்பாக சார், பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். கண்டிப்பாக சார், பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.